சாரி ஐ எம் சாரினே கல்யாணத்துக்கு இப்போ லோன் கொடு வணக்கம் எதுமா அவர் பேஜ் இருக்குனால வணக்கம் வணக்கம் தெரியாமல் தந்துடும் கல்யாணத்துக்கு இப்போ லோன் கொடுக்குறது இல்லைண்ணே அது என்னது போனால் கேட்டு முடியாது கொண்டு வந்து வீட்டில் வர்றாங்க சார் சார் ஹலோ சார் இங்கே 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 வணக்கம் சார் நீ வணக்கம் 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 பேசி இருக்கேன் போன் பேசி ஆமாண்ணே வண்டி ஒண்ணு இப்போ கைவசம் இல்லைண்ணே இப்போ டூ வீலர் போர் எடுத்தேன்

இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஆ மைலேஜ் நல்லா ஓடலை ஒரு நூறு தான் ஓன் போடுதான் ஒரு ஓனர் ஓனர் ஒரு ஓனர் எதுக்கு ஒரு ஓனர் எனக்கு ஏன் வண்டிக்கு நான் தான் ஓனர் ஒரு ஓனர் தானே இப்போ நம்ம தான் ரெண்டாவது நான் ஓட்டி பார்க்கறது அது அந்த டென்ஷன் அதுக்கு டோரை பார்க்க மாட்டேங்குது அப்புறம் நம்ம ஏறி ஓடுறது எப்படி ஓட்டி போடணும்னு வண்டியை வண்டி நான் குட்டி மாதிரி கேட்டு சொல்றே ரேட்டா எவ்வளவு நான் பேசிட்டு நான் முதல்ல ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம்னே நீங்க போன வைங்க நான் கூப்பிட கொஞ்சம் உங்களுக்கு அறிவு நான் இருக்கா இல்லையா முதல்ல நான் யாருன்னு தெரியாம பேச சொல்லுங்க சாப்பிட்டேன் போட்டு கவுத்துறாங்க

ஓ வராது வந்துச்சு ஓ வராதுங்க கேருங்க அப்புறம் பாத்துங்க உங்களுக்கு தான் சேதறாகணும் எனக்கு ஒன்ன நான் போய் இருந்துட்டு உனக்கு கால் கன்னாரி வெண்ணே கேட் வைடு போ சின்ன பையனா பலக தப்பு செல்வேண்ணா இல்ல இல்ல வெட்டுக்கு புறா உன்னை மன்னிச்சி விட்டுப் போறேன் என்னை உன்னை நீ மன்னிக்கவேனாளன்றே நான் நான் எடுத்துக்கிட்டிருக்க நீ பிரச்சனை பிரச்சனை என்ன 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 நெச்சு கேள்விப்படுவீங்க நேரத்தில் வேற போனா ரெண்டாயிரத்தி பத்து பேசுறேன் இல்ல செப்டிக் டாங் வண்டி ஓனர் பேசுறேன் ஏ அதுக்கு நீ நான் ஓனரா அடப்பு எடுக்கறதா இல்ல ஃபைனான்ஸ் ஓட்டாச்சு நீ அது போடுங்க ஏய் ஒரு ஆம்பளைல போட்டு புடி அடிக்கிற இங்க இரு பாஸ் தலைய எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணு ரொம்ப கலஞ்சிருச்சு கலஞ்சா இருக்கு ஆமா அசிங்க வர சரி பண்ணீங்க சார் கொஞ்சம் முகத்தை எல்லாம் கொஞ்சம் வேறு தெரிஞ்சு போந்துருச்சு மேடம் கோவப்படாதீங்க சார் இந்த கண்ணாடி கொடுங்க அதான் நீங்கள் அழகா இருப்பீங்க ப்ளீஸ் இங்கே வர

அந்தர்ஜி நீ எனக்கு உதவி பண்ணது போதும். ஏப்பா நான் தான் வேணா வேணா என்னன்னு சொன்னேன் பா நீ கொடுக்கிற சிக்னல் எனக்கு தெரியுது. அவள அடிச்சா ரெண்டு அடியோட போய் எங்கள் அப்பா யார் தெரியுமான்னு மான கேட்டதுக்கு அப்புறம் நான் சோர்விங்கறானா பீறிங்கறானாங்கறாவா நீ எனக்கு உதவி என்ன டாடி உங்களுக்கு ஒரு புடி புடுங்க நான் மூடு. இப்ப வருவாங்கடி. ஏய் யார் யா வருவாங்க? வருவாங்க. எதை யாரே? வருவாங்க. எதை யார் வருவா? ఎవனோ வருமே விடு. எவனா அவன் அவங்க ஏகட்டும்டா கூட்டிட்டு வர எவனா கூட்டாட்டு ரெண்டு பேரும் மதுரையில் இருக்க ரெண்டு பேரும் மெட்ராயில் இருக்க வருவாங்கனே இப்ப அவங்க சொன்னா कौनடு வரதலாம் வர மாட்டாங்க வர வருவேன் அப்போ வரட்டோ வலிக்குது வருவாங்க எப்போ வராங்க எப்போ வராங்க ஆப்புல சாத்து குடி எல்லாம் வாங்கிட்டு நீ ஹாஸ்பிடல்ல பக்க நான் என்ன நான் பண்றே மரோடிமா சொன்னே எப்படி கற்பளிப்ப

உனக்கு இல்ல ராணி கோவப்படாத ஓ நாளைக்கே ஒரு புள்ள வரكم யாருக்கோ ஏய் ஏங்க டைமிங் கரெக்ட் ரைமிங் தப்புடா ஏப்பா நீங்கதானே யாருக்கோனு சொல்லீங்களே நேத்துல யாருக்கோனு சொன்னா யாருக்கோ புள்ள வர்தா நான் இன்ஜுக்கு போறவா உங்களுக்குன்னு சொல்லணும் அப்படியே சரி சரி நாளைக்கே ஒரு புள்ள வரட்டும் உங்களுக்கு என்ன மயிருக்கு என்னது நீங்கதானே உங்களுக்குன்னு சொல்ல சொன்னீங்க நெல்ல போட்டு கொண்ணுற அந்த பிளேயர்

ஏமா எப்பா பார்த்து என்ன வார்த்தை கேட்டா இருந்தாலும் செய்ய தெரியாம மறந்துட்டு தெரியாப்புல நீ வேற பத்தி பெருமையா பேசுறா பேசாம

உங்களுக்கு இந்த சர்வீஸ் போல் இருக்குது என்னதா இல்லைம்மா இப்போ சினிமா பண்ணதான் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லுவாங்க சொல்கிறீங்க பார்த்து சொல்கிறேன் என்ன அழகிக்க இப்படி குத்துனீங்கன்னா நீங்க வர்ற மூடு வராம போயிடும் சொல்லிடவா ஏன் அழுகுறா அது வேற டிபார்ட்மெண்ட் வலி நான் உன்னைய ஓப்பனாக உன்னை கேட்கலாம்னு நினைக்கிறேன் நீ முதல்ல கோபப்பட்ட

கூட பிறந்த அண்ணே எத்தனை நாளைக்கு நீ பிறந்த வீட்டில் எப்போ அந்த இப்போ புகுந்து வீட்டுக்கு போக வேண்டியதான் என்ன பாசமாக சொல்கிறேன் துண்டு அந்த மாதிரி உனக்கு கேட்குது வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால அப்படி கேட்குது ஐ லவ் யூ யூ டூ லவ் மீ என்ன நான் உங்களை விரும்புகிறேன் நான் உங்களை விரும்பலை என்னங்க இப்படி பசுக்கு சொல்லிட்டீங்க நான் விரும்பலன்னு உண்மையை தானே சொல்கிறேன் நீங்கள் விரும்பினானே விரும்ப மாட்டேன் எனக்குண்ணா நான் விரும்புவேன்

நடத்ததல்லாம் தப்பண்ணி தாதையிலே போட்டுக்க வேணும் போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் நான் போட்டுக்கிட்டேன் இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லிக் கொடுக்க வேணும் எங்க அத்தானு கூப்பிடு అతను చెప్తాడా ఎదురి అత్త అత్తపుతాను నీదానీ అతను నాందాన్ని ఇరుతారు నీదాన్ని ఉని శితాలు మరవిని